சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்றைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் 47வது அதிகாரம் பார்த்தாயிற்று. இப்பொழுது 48வது அதிகாரம் வலியறிதல் பார்க்க போகிறோம். அதாவது எதுவும் சரிப்பட்டு வரவில்லை, சண்டைதான் சரி என்று முடிவு செய்து விட்டாயா, அப்பொழுது மூன்று விடயத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் அவர்கள் குறிப்பிடுகிறார். வலியறிதல், காலமறிதல் மற்றும் இடனறிதல். இப்பொழுது வலியறிதல் பற்றி பார்க்க போகிறோம். எதிராளியுடன் மோதும் பொழுது உன்னுடைய படை விழுந்தாலும் தாழ்ந்தாலும் அதை எடுத்து நடத்துவதற்குரிய ஆற்றல் இருந்தால் மட்டும் செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எதிராளியுடன் மோதும் பொழுது அவனுக்கு துணையாக நட்பு வட்டாரங்கள் வரும், நீயும் உன்னுடைய நட்பு வட்டாரத்தை துணையாக வைத்துக்கொள் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 471. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். செயலின் வலிமையையும் தன் வலிமையையும் பகைவரின் வலிமையையும் இருவருக்கும் துணையாக வரக்கூடியவரின் வலிமையையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும் என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது நம் முன்னோர்கள் மிக புத்திசாலிகள், 3000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இதை கணித்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. முந்தைய குறளில் எதிராளியுடன் மோதும் பொழுது உன்னுடைய வினை வலியும் துணை வலியும் பார்த்து செயல்படு என்று சொன்னவர், இந்த குறளில் வினை செய்ய முடியுமா என்று நன்கு ஆராய்ந்து பார்த்து செயல்படு என்று குறிப்பிடுகிறார். அதாவது எதன் கண் தங்கி செயல்பட வேண்டும் என்ற கேள்விக்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். நன்றாக ஆராய்ந்து செயல்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுதுதான் காரியம் வெற்றி அடையுமாம். கவனம் சிதறினால் வெற்றி சிதறும் என்று குறிப்பிடுகிறார். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 472. ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வாருக்கு செல்லாதது இல். ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது அதை நன்றாக ஆராய்ந்து செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் முடியாதது என்று எதுவும் இல்லை என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் வினை எத்தனை கூறுபடும், அதனை கூர்ந்து கவனித்தால் எவ்வாறு வெற்றி அடைவாய் என்பதை முந்தைய குறளில் பார்த்தாயிற்று. இந்த குறளில் நாம் ஒரு முறை வெற்றி அடைந்தவுடன் நம்மை புத்திசாலி என்று நினைத்து கொண்டு ஆணவத்தினால் ஒரு செயலில் உள் நுழையாமல் ஆற்றலை கணிக்காமல் தோல்வியை அடைகிறோம். இது தவறு என்று குறிப்பிடுகிறார். ஆராய்ந்து செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எதனால் ஒரு செயலை தொடங்கும் பொழுது பாதியில் நின்று விடுகிறது என்று ஒரு கேள்வி எழுகிறது. மிக அழகாக பதிலளிக்கிறார். ஆணவத்தினால் உந்தப்பட்டு என்னால் எல்லாம் முடியும் என்ற திமிரினால் நாம் ஒன்றை தொடங்குவோம், அது பாதியிலே கெட்டுவிடும் என்று குறிப்பிடுகிறார். என்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 473. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர்.
நம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் ஒரு செயலை துவங்கினால் அது பாதியிலே கெட்டு போய்விடும். அப்படி கெட்டு போனவர்கள் பலர் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். கெட்டு போகின்றவனின் மூன்று தகுதிகள் பற்றி கூறப்போகிறார். ஒருவன் வாழ்க்கையில் மற்றவர்களோடு பொருந்தி இல்லாமல், அடுத்தவர்களுடன் மோதுவதற்கான ஆற்றலும் இல்லாமல் தன்னைத்தானே வியந்து கொள்கின்றவன் வாழ்க்கையில் தன்னுடைய குறைகளை பார்க்க மாட்டான். அவன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்று குறிப்பிடுகிறார். எவன் ஒருவன் கெட்டுப்போவான் என்ற கேள்விக்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். ஒருவன் அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்க மாட்டார்கள், தான் என்ன செய்கிறோம் என்று ஆராய்ந்து செயல்பட மாட்டார்கள். ஒரு காரியத்தை எடுத்து தன்னால் மட்டுமே முடியும் என்ற அகம்பாவம் இருக்கக்கூடியவர்கள் விரைந்து கெட்டு போவார்கள் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 474. அமைதாங் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். தன்னுடைய வலிமையை பற்றி அறியாமல், பலருடன் மனம் கலக்காமல் தன்னைத்தானே வியந்து கொள்கிறவன் விரைந்து கெட்டு போவான் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒரு வண்டியில் பாரத்தை ஏற்றுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதில் மயிலிறகை ஏற்றுகிறோம். மயிலிறகு தானே, இது ஒரு பெரிய விடயமா என்றால் மயிலிறகை கூட அளவுக்கு அதிகமாக ஏற்றும் பொழுது வண்டியின் அச்சு முறியும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஒருவரின் வலிமையை பற்றி ஆராயாமல் நாம் ஒன்றை முயற்சி செய்யும் பொழுது தோல்வியில் முடியுமாம். உதாரணத்திற்கு, உன்னை விட மெலிந்தவர் என்று நீ ஒருவரிடம் மோதுகிறாய், வெற்றி பெறுகிறாய். இப்படி 10 பேரிடம் நீ மோதும் பொழுதும் வெற்றி பெறுவாய். 10 பேரும் சேர்ந்து உன்னுடன் மோதும் பொழுது உன்னுடைய பலம் இழந்து விடுவாய் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 475. பீலி பேய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மயிலிறகே ஆனாலும் அளவுக்கு அதிகமாக ஏற்றும் பொழுது வண்டியின் அச்சு முறியும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.